ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் இருகூர் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா duplex three B H K house வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்லா நேர்த்தியாக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் கொண்ட வீடாக கட்டி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இன்னர் சர்க்கிள்ஸ் இந்த மாதிரி வீடு கிடைக்கல ரொம்ப ரொம்ப இருங்க. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடு வந்து விற்பனை வந்திருக்கு பால்கனியோட. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து வச்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோ வீடியோ உடனே நோட்டீஸ் வந்துருங்க. நமக்கு சவுத் வெஸ்ட் சைடில் ஈஸ்ட் வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு ஆயிரத்தி எட்நூறு square feet build up plan பண்ணி இந்த வீட்டை செம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டிசைன்லாம் சூப்பர் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதிமூணுக்கு பதினெட்டுங்க சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. செம மாதங்க. அவுட்டரில் ஒரு இண்டியன் ஏர்போர்ட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒரு நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியா இந்த அளவுக்கு கட்ட முடியுமா? DUPLEX three B H K வந்து பார்த்தீங்கன்னா மிரட்ட மிரட்ட மிரட்டிருக்காங்க. பிரம்மாண்டங்க. அது ஜலமூல தண்ணி தொட்டியும் போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸு பார்க்கிங் வாட்டர்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசி பிளான போர்வெல் எல்லாம் இருக்குது. ஈஸ்ட் வெஸ்ட் மெயின் மெயின் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு பதிமூணுக்கு பதினெட்டுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. செம்ம பிரம்மாண்டங்க. இன்னிலே இன்னர் சர்க்கஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு விண்டோஸும் மாதம் கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு பதினாறுங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வீட்டில் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா இருந்தால் பண்ணி தரப்படுங்க. நீங்கள் வேணும்னாலும் பேங்க் லோன் பண்ணி ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாங்க. சிபிலுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்துக்கு சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்ட் எங்கே வந்துருக்குன்னா கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் அடுத்த இருகூர் ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்கு. நமக்கு இன்னர் சைடு சரி மேலே போகணும் அப்படின்னு நமக்கு மேலே ஒரு நச்சுன்னு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில். இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸு லாப்ஸ் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலுக்கு பத்துக்கு சைஸில் பெரிய வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு தேர்டு பெட்ரூம் நமக்கு இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு நாலுக்கு பத்துங்க சைஸில் வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பிரம்மாண்டமான வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட மொத்த விலை நமக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நமக்கு அவுட்டரில் அவுட்டர் சர்க்கஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் அந்த வீடு அமைச்சிருக்குங்க. சுற்றி வர காமிச்சிருக்க பார்த்துக்குங்க. வாஷிங் மிஷின் வாஷிங் டேப் வச்சுருக்காங்க. மேலே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் ஸ்டெப்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. குட்டியாக பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்டீலில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் ஷேர் பண்ணிட்டுருங்க. ஒருவேளை இந்த வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க.